பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்னைக்கு தேதி. ரணக்கல்லிக்காக நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். அதை பற்றி நான் நிறையா நிறைய பேசுவேன். ஏன்னா அது வந்து கிட்னி ஸ்டோனுக்காக வந்து இன்றைக்கி சாதாரண இது இல்லைங்க. நீங்கள் ஒரு கிராம் தங்கம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரரூவா பதினோராயிரரூவா ரேட்டில் இருக்குது. ஆனால் மில்லி கிராம் அளவில் இருக்கிற அந்த சின்ன கல் அதை வெளியில் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம், எண்பதாயிரம்னு அந்த கல் சைஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து இன்றைக்கி வந்து நிறையா வந்து செலவாகுதுங்க. அந்த ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து அறிகுறிகள் மூலயமா நம்ம கண்டுபிடிச்சி நம்ம அதுக்கு வந்து இந்த மூலிகை மூலமாகவே நம்ம இயற்கை கொடுத்த அந்த மூலிகை மூலமாகவே நம்ம குணப்படுத்திக்க முடியுங்க. ஏன் நான் வந்து மருத்துவர் மருத்துவமோ இல்லை சித்த மருத்துவமோ படித்ததெல்லாம் கிடையாதுங்க. எனக்கு வந்து கிட்னி ஸ்டோன் மூணு தடவை வந்தது. அந்த மூணு தடவையும் என்னை காப்பாற்றியது இந்த ரணக்கல்லிங்கிற ஒரே ஒரு மூலிகை தான். இந்த மூலிகை தான் முக்கியம் மூலாதாரமாக வந்து என்னை காப்பாற்றுச்சு. ஸோ அந்த ரிசல்ட்டை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த கிட்னி ஸ்டோன் அறிகுறி இருக்கிறவங்க இதை வந்து எடுத்துக்கோங்க, குணமடைஞ்சிக்கோங்க. இந்த இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷமாக தான் நான் இதை வந்து பார்க்குறேன். இந்த இயற்கையில் வந்து நமக்கு எந்த இருக்கிற எல்லா நோய்களுக்கும் மருந்து வந்து இந்த இயற்கையை ஆல்ரெடி வந்து உற்பத்தி பண்ணி கொடுத்துருக்குங்க. அதுதான் வந்து இந்த இந்த பஞ்சபூத சக்தியோட ஒரு பெரிய ஒரு விஷயம்னு நான் கருதுகிறேன். இந்த பிரபஞ்சத்தில் இந்த இயற்கை, இந்த பஞ்சபூத சக்தி, இது எல்லாமே வந்து ஆல்ரெடி எல்லா நோய்க்கும் மருந்து தன்னகத்தே வந்து இருக்குங்க. அதை நம்ம தேடுறது கிடையாது, அந்த அளவுக்கு பொறுமை இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதை நான் வந்து ரொம்ப தேடி அலைஞ்சி எதுவுமே செட் ஆகாமல் நான் வந்து கண்டுபிடிச்சி மூணு தடவையும் வந்து என்னை வந்து குணப்படுத்திக்கிட்டேன். ஏன் மூணு தடவை ஏன் ஏன் மூணு தடவை சொல்கிறீங்க அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு தடவை ஸ்டோன் வந்துச்சுன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை, மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை திரும்ப திரும்ப கண்டிப்பாக வரும். அது யாராலையும் தடுக்க முடியாது, அது இயற்கை. ஏன்னா அந்த ஒரு சின்ன அந்த உள்ள வந்து ஒரு சின்ன மைன்யூட் பார்ட் அளவு இருந்தால் கூட அதை திரும்ப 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 நம்ம வந்து அந்த கால்சியம், யூரிக் ஆசிட் இதெல்லாம் சரியான விகிதத்தில் இல்லை, உடலில் வந்து மாற்றங்கள் இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து இயற்கையான முறையில் இன்றைக்கி வந்து எந்த ஒரு வேலையோ வாழ்க்கையோ நம்ம வந்து வாழ்கிறது கிடையாது. இயற்கைக்கு எதிரான வேலைகளும் உடல் உழைப்பும் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. உணவு முறை இதெல்லாம் இதெல்லாம் சேர்ந்து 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 நமக்கு எல்லா விதமான நோயும் வந்து ஈஸியாக வந்துடுது உள்ள. அதை போக்குறதுக்கு ச ரொம்ப பொருட்செலவு வந்து நம்ம படுறோம், வேதனைப்படுறோம். இதனால் வேலை இழப்புகள் வந்து எனக்கு நிறைய ஏற்பட்டிருக்கு. நான் மூணு தடவையும் ரிசைன் பண்ணியிருக்கேன், ஜாபை ரிசைன் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த வலி என்னன்னு எந்த அளவுக்கு ஈக்குவல்னால், ஒரு ஒரு பெண் வந்து குழந்தை எப்படி ஈன்றெடுக்கிறாளோ அந்த வலி என்னவோ அதற்கு ஈக்குவலான வலி. நீங்கள் வேணால் கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், கிட்னி பெயின் அதை பற்றி வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை இந்த மாதிரி இந்த பிரச்சனையை வந்து யாருக்கும் வரக்கூடாது அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த ரணக்கல்லியை நான் சேல்ஸ் பண்ணுறதெல்லாம் கிடையாது. நான் எந்த ஒரு பிஸ்னஸ் மோட்டிவும் இதை பேசலை. எனக்கு வந்த பிரச்சனை யாருக்கும் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோட ஒரே நோக்கத்தோடு தான் நான் வந்து திரும்ப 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 நான் இதை பற்றி நிறையா பேசுகிறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக்காக வந்து நிறைய பேர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு வெளியில் பார்த்து ஃபேஸ்புக்கில் வீடியோ பார்த்தேன்ப்பா, யூடியூப்பில் பார்த்தேன், இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன்னு சொல்லி இந்த மாதிரி ரணக்கல்லியை பற்றி அவங்களையும் எடுத்துட்டு எடுத்துக்கிட்டதாகவும் எனக்கு பெயினே இல்லாததாகவும் அவங்களுடைய இதை வந்து பகிர்ந்துட்டாங்க. எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. இதைத்தான் வந்து நான் வந்து நான் வந்து எதிர்பார்க்குறேன் என்னோடய வியூவர்ஸ்கிட்ட. நான் வந்து பெருசாக வந்து இதை இது மூலியமாக பணம் சம்பாதிக்கணுங்கிறதெல்லாம் என்னுடைய நோக்கமே இல்லை. என்னுடைய நோக்கம் வந்து குறைந்த செலவுலேயே வந்து நம்ம வந்து இந்த மருத்துவ முறையில் மூலிகை மூலமாக பண்ண முடியுங்கிறத திரும்ப திரும்ப நான் ஆராய்ச்சி பண்ணி பண்ணி ரொம்ப வருஷமாக கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே இதை பற்றி நிறையா வந்து ரிசல்ட் எடுத்திருக்கேன், சாப்பிட்ருக்கேன், அதை பற்றி ரிசல்ட் எடுத்திருக்கேன். இது ranakalli கிட்னி ஸ்டோனுக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய விஷயத்துக்கு வந்து பயன்படுது. நான் ஸ்பெஷலாக வந்து கிட்னி ஸ்டோனுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து அது மட்டும்தான் வந்து எனக்கு ரிசல்ட்டு வந்து அது அதை மட்டும் தான் நான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணேன். அதை எப்படி எடுத்துக்கணும் எடுக்கக்கூடாதுங்கிற எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணேன். எல்லாமே கூகுளில் தாங்க பண்ணேன், வேறு யார்கிட்டையும் கேட்கல. யார்கிட்ட போய் கேட்டாலும் வந்து மருந்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஒரு மண்டலத்துக்கு ஐயாயிரம் ஆறாயிரம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் இப்படி தான் வந்து எல்லாம் கேட்குறாங்க தவிர ரிசல்ட் வந்துச்சா எனக்கு வரல. அதையும் நான் வந்து ட்ரை பண்ணிட்டேன். நான் யான் யானை நெருஞ்சில், மூக்கிரட்டை, இந்த பொங்கல் காப்பு கட்டுவாங்களா கண்பீலை பூன்னு சொல்லுவாங்க, வெள்ளை கலர் பூ, அது எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டேங்க. அந்த வாழைத்தண்டு வாழைத்தண்டு ஜூஸ் அது இதுன்னு என்னென்னமோ என்னென்ன ட்ரை பண்ணோம் எல்லாத்தையும் பண்ணிட்டேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை நீங்கள் எந்த ஒரு கேப்சூல் எடுத்தாலும் எந்த ஒரு மூலிகை கேப்சூல் எடுத்தாலும் அதில் வந்து இந்த கண்பீலை பூங்கிறது கண்டிப்பாக அந்த கண்டென்ட் இருக்கும். நீங்கள் கண்டென்ட் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் ஒரு மருத்துவம் வந்து எடுக்கிறேன்னா அதில் வந்து என்னென்ன கண்டென்ட் இருக்குது, என்ன அது என்ன யூஸு எல்லாத்தையும் பார்ப்பேன். இந்த ஹெர்பல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த கண்பீலை பூவும் மூக்கிரட்டையும் கேப்சியூலில் வந்து கண்டிப்பாக இருக்கும், இல்லாத கேப்சூலே கிடையாது ஹெர்பலில். ஸோ இதை வந்து நான் டேரெக்டாக எடுக்கும்போது வந்து ரிசல்ட் வர மாதிரி இருக்குங்க. ஏன்னா நான் வந்து இலை ranakalli இலை வந்து ராவாக எடுத்துக்கிறேன். ஸோ ஒரு ஒரு நாளைக்கு ஒரு இலைக்கு மேலே எடுக்கவே கூடாது. ஏன்னா அளவுக்கு மீறினால் அமிதமும் நஞ்சு. இதை வந்து ஒரு இலை ஒரு நாளைக்கு ஒரு இலை வீதம் ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து எடுத்தால் போதுங்க. அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிடுங்க, வேணாம். அந்த செடியை வளர்த்துங்க, அது வளர்றது எப்படியும் ரெண்டு மூணு மாதம் ஆகும். வளர்த்துங்க. டெய்லியும் ஒன்று காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணி குடிங்க போதும். உங்களுக்கு யூரினேஷன் அந்த சென்ஸு அந்த டயூரிட்டிக்காகவும் இதை வந்து செயல்படும். இல்லை சிட்டிக்குள்ளே இருக்கவங்களுக்கு வந்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி அந்த ரூமி ஹெர்பல் உஸ்பா அப்படிங்கிற அந்த டானிக் சொன்னேன், அதை கூட எடுத்துக்கோங்க சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் இதை வந்து வளர்க்க முடியுமான்னு சாத்தியமாங்கிறது எனக்கு தெரியல. ஸோ வீட்டில் மாடி இருக்குது, இல்லை பின்பக்கம் தோட்டம் இருக்குது அப்படிங்கிறதுக்கெல்லாம் சாத்தியமாக இருக்கும். அதை வளர்த்துங்க. வளர்த்திட்டு நீங்கள் யூஸ் பண்ணிட்டு அதை எங்கேயாச்சும் ஸ்கூல்லையோ இல்லை பக்கத்தில் எங்கேயாச்சும் தோட்டம் இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து டொனேஷன் பண்ணிருங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா அதை வந்து நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஏதாவது கிட்னி தொந்தரவு இந்த மாதிரி இருக்குது, கிட்னி ஸ்டோன் இருக்குதுன்னு கேள்விப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கொடுத்து உதவுங்க. இதை வந்து இலவசமாக எல்லாருக்கும் பகிருங்க. இதை வந்து எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறதுக்காக தான் நான் வந்து திரும்ப திரும்ப இதை பற்றின கண்டென்ட் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ ஆல்ரெடி நான் வந்து இதை பற்றி ஏழரை நிமிஷம் பேசியிருக்கேன். பட் அந்த கண்டென்ட் அந்தளவுக்கு போகலை, ஏன்னா வீடியோ குவாலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து அதை விட கொஞ்சம் என் என்ஹான்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து ரீச் பண்ணுவீங்கிறது என்னுடைய எனக்கு ஆதரவு கொடுக்குற நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா அது நல்ல விஷயமா இருந்துச்சுன்னா, என்னோடய நோக்கம் சரியாக இருந்துச்சுன்னா இது நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆனவங்கிறது தான் என்னுடைய என்னுடைய ஒரே நோக்கம். ஸோ இது பணம் சம்பாதிக்கிறதுக்கு இல்லை, நீங்கள் வந்து குணமாகணும். இந்த கிட்னி ஸ்டோன் பிரச்சனை வந்து வரக்கூடாது. வர்ற மார்ச் ஏப்ரல் மேலே வெயில் வந்து கடுமையாக இருக்கும். கண்டிப்பாக அந்த டைமில் கிட்னி ஸ்டோன் தொந்தரவு இருக்கிறவங்களுக்கும் சரி இல்லாதவங்களுக்கும் சரி கண்டிப்பாக வந்து அது வரக்கூடிய ச வாய்ப்புகள் வந்து அது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து ஐடி ஃபீல்டில் தான் இருந்தேன். என் கூட ஒர்க் பண்ணுற மேக்ஸிமம் எல்லாருமே வந்து நிறைய பேர் கிட்னி ஸ்டோனில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ஒரு லட்சம் இந்த மாதிரிலாம் செலவு பண்ணியிருக்காங்க. நான் மூணு தடவையும் பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஐயாயிரத்துக்கு மேலே நான் செலவே பண்ணலை. செலவே பண்ணாமல் நான் இயற்கையான முறையில் தான் வந்து நான் காப்பாற்றிக்கிட்டேன். ஸோ எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. நைன் எம்எம் கிட்னி ஸ்டோன் இருந்தது, மூணு கிட்னி ஸ்டோன் இருந்தது. இப்போ ரீசெண்டாக மூணு ஜூன் மாதத்தில், ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதை வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணி ஆகணும்னு சொன்னாங்க. மூணு டாக்டர் கன்சல்ட் பண்ணேன், மூணு பேரும் ஒரே மாதிரி ஆப்ரேஷன் தான் தீர்வுன்னு சொன்னாங்க. எனக்கு இயற்கை மீது அலாதியான நம்பிக்கை இருக்குது. ஆல்ரெடி ரெண்டு ரெண்டு டைமும் அதில் தான் நான் அதை க்யூர் பண்ணிக்கிட்டேன். அந்த ஒரு மைன மன தைரியத்தில் நான் வந்து நான் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு எனக்கு ரெண்டு ஸ்டோன் வெளியில் வந்துருச்சு. இன்னும் ஒரு ஸ்டோன் ஆன் the வேல இருக்குது. கண்டிப்பாக அந்த ஸ்டோன் வெளியில் வர்றப்ப நான் கண்டிப்பாக அந்த ஸ்டோனையும் நான் எடுத்து உங்களுக்கு அந்த வீடியோவாக போடுவேன். ஏன்னா நான் வந்து அந்த யூரின் போகிறப்ப நான் ஃபில்ட்ரு வந்து யூஸ் பண்ணுறேன். அந்த டீ வடிக்கிற ஃபில்ட்ரு ஒன்று வாங்கி தனியாக அதுக்குன்னு வச்சுருக்கேன். ஸோ யூரின் போகிறப்ப அது வந்து கண்டிப்பாக வந்து அது எப்போ வரும்னு தெரியாது, பெயினோட கண்டிப்பாக வரும். அந்த வேலை தான் இருக்குது. யூரின் ட்ராக் பக்கத்தில் தான் இருக்குது. கண்டிப்பாக அது வர்றப்ப நான் அதையும் வீடியோ எடுத்து போடுவேன். அப்பயாவது நீங்கள் நம்பி இதை வந்து ட்ரஸ்ட் பண்ணுறீங்களான்னு பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து யாருமே உண்மையை சொன்னால் நம்புறதுக்கு வந்து அவ்வளோ இதாக இருக்குது. பொய் சொன்னால் ஈஸியாக நம்புறீங்க. ஏன்னா இந்த இந்த கலிகாலத்தில் இதெல்லாம் சர்வசாதாரணம் தான். ஒரு உண்மையை சொன்னால் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டீங்க. பொய்ன்னா உடனே ரீச் ரீச் ஆகிடுது. ஸோ நான் வந்து உண்மையை தான் சொல்கிறேன். அது வந்து ஆதாரமாக என்னால் நிரூபிக்க முடியும். அந்த நாட்களும் வெகு தொலைவில் இல்லை. கண்டிப்பாக வந்து இதை பற்றி நான் வீடியோ முழு வீடியோ திரும்பவும் போடுவேன். அந்த கிட்னி ஸ்டோன் அதை எடுத்து நான் வீடியோவை எடுத்து போடுவேன். ரைட்டுங்களா? அதனால் உங்களுக்கு ஒரு நன்மை பயக்கிறதுக்காக தான் இந்த இந்த அளவுக்கு நான் வீடியோ எடுத்துக்கேன். திரும்ப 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 நான் இதை பற்றி வீடியோ போட்டுகிட்டே தான் இருப்பேன். ஷார்ட்ஸ் போட்டுகிட்டே தான் இருப்பேன். ஏன்னா நாலு பேருக்கு தெரியணும், உங்களுக்கு உதவாமல் இருக்கலாம். இந்த பிரச்சனை இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வந்து போய் ரீச் ஆகணும். நன்றி, வணக்கம்.